வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் தலைமையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் ஆய்வு மேற்கொண்டார்கள். திண்டாடும் மக்களுக்கு உதவுவதை கொண்டாடாமல் அமைதியாக வழங்குவதுதான் புதுச்சேரி மாடல், தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் போகி பண்டிகை கொண்டாட்டம். அதிகாலை முதல் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மகிழ்ச்சி. புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா கொண்டாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏஐடியூசி சார்பில் வெறும் பானையில் பொங்கல் வைத்து ஊழியர்கள் நூதன போராட்டம்.
இனி விரிவான செய்திகள். திண்டாடும் மக்களுக்கு உதவுவதை கொண்டாடாமல் அமைதியாக வழங்குவதுதான் புதுச்சேரி மாடல் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுச்சேரி, தெலுங்கானா மக்களுக்கும் உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் பண்பாட்டின் அடையாளமான பொங்கல் விழா இயற்கையையும் உழவு தொழிலையும் போற்றும் பொங்கல் விழா தமிழரின் மாண்பையும் கலைகளையும் பெருமைப்படுத்தும் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. நலிவடைந்த மண்பாண்ட தொழிலாளர்களை பாதுகாக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த விஸ்வகர்மா நிதியுதவி திட்டம் நலிவடைந்த மண்பாண்ட தொழிலாளர்களை பாதுகாக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்த விஸ்வகர்மா நிதியுதவி திட்டம் மண்பாண்ட தொழிலாளர்களை நாமும் ஆதரித்து பொங்கலுக்கு மண்ணால் செய்யப்பட்ட பானை அடுப்பு வாங்கி பாரத பிரதமரின் விருப்பப்படி சுயசார்பான இந்தியாவை உருவாக்குவோம். பொங்கல் திருநாளில் அனைவரது வாழ்விலும் அன்பும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் நலமும் வளமும் பெருக வேண்டுமென்று மனதார வாழ்த்துகின்றேன். போகி நாளன்று தீய சக்திகளை கொளுத்துவோம், டயர்கள் கொளுத்துவதை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். திண்டாடும் மக்களுக்கு உதவுவதை கொண்டாடாமல் அமைதியாக வழங்குவதுதான் புதுச்சேரி மாடல். புதுச்சேரியில் புத்தாடைகள், பொங்கல் பொருட்களை அவரவர் விரும்பிய வகையில் வாங்குவதற்கு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பது, அதாவது புத்தாடைகள் வாங்குவதற்கு ரூபாய் ஆயிரம், பொங்கல் பொருட்கள் வாங்குவதற்கு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது சிந்தாமல் சிதறாமல் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை மக்கள் இனிமையாக கொண்டாட எவ்வித ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக வழங்குவதே புதுச்சேரி மாடல். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதிகாலை முதல் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மகிழ்ந்தனர்.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் போகி பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்று அதிகாலை முதல் கடும் குளிர் மற்றும் பனியை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் தங்கள் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரித்து பழையன கழிந்து புதியது புகும் நாளாக வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். அரசின் அறிவுறுத்தலின்படி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் டயர் உள்ளிட்ட பொருட்களை எரிப்பதை தவிர்த்தனர்.
புதுச்சேரியில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு திரும்பிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீடியோ வைரலாகி வருகின்றது.
டிஜி ஞானவேல் ராஜா எழுதியக்கும் வேட்டையன் படம் ஷூட்டிங் புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வருகின்றது. நூற்றி எழுபதாவது படமான வேட்டையன் பட காட்சிகள் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் நேற்று முன்தினம் படமாக்கப்பட்ட நிலையில் இன்று புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் படமாக்கப்பட்டது. ஷூட்டிங்கில் கலந்து கொண்ட ரஜினியை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்களும் பொதுமக்களும் திரண்டனர். அப்பொழுது காரில் இருந்து கொண்டே அனைவருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கையசைத்தபடி சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது.
தமிழர் பண்டிகையான பொங்கல் நாளைய தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரியில் பொங்கலுக்கு தேவையான கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை வாங்க கடை வீதிகளில் மக்கள் குவிந்து வருகின்றனர்.
தமிழர் பண்டிகையான பொங்கல் விழா நாளை தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள குபேர் மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு மார்க்கெட்டிலும் கரும்பு, மஞ்சள், புதுப்பானை, பூ ஆகியவை விற்பனை சூடுபிடித்துள்ளது. அனைத்து மார்க்கெட் பகுதிகளிலும் பொதுமக்கள் பொங்கல் பொருட்களை வாங்க அலைமோதுகின்றனர். மேலும் பொங்கல் பண்டிகையின் காரணமாக கரும்பு ஜோடி ரூபாய் நூற்றுக்கும் பத்து எண்ணிக்கை கொண்ட கட்டு ரூபாய் ஐநூறு முதல் ரூபாய் அறுநூறுக்கும் விற்பனையாகின்றது. இதுபோல் மஞ்சள் பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. ரூபாய் ஐம்பதுக்கு விற்பனையான மஞ்சள் கொத்து ரூபாய் நூறிலிருந்து ரூபாய் நூற்றி ஐம்பது வரை விற்பனையாகின்றது. அதேபோல் செவ்வந்தி பூ கிலோ ரூபாய் எண்பது முதல் இருநூற்றி நாற்பது வரையிலும், ரோஜா கிலோ ரூபாய் இருநூற்றி நாற்பதிலிருந்து இருநூற்றி எண்பது வரையிலும், காட்டுமல்லி ரூபாய் ஆயிரத்து நானூறு ரூபாய் வரையிலும், அரும்பு கிலோ ஒன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், மல்லி கிலோ ஒன்றுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரையிலும் விலை உயர்ந்து காணப்படுகின்றது.
புதுச்சேரி அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கு ஆண்டு கணக்கில் சம்பளம் வழங்காமல் புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏ ஐ டி யு சி சார்பில் வெறும் பானையில் பொங்கல் வைத்து ஊழியர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனங்களில் வேலை செய்து வரும் ஊழியர்களுக்கு ஆண்டு கணக்கில் சம்பளம் வழங்கப்படாத நிலையில் இந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி பலர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் ஆண்டு கணக்கில் பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தியும் அரசு பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன் வராமல் தொடர்ந்து அலட்சியம் செய்து வருவதால் தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளை கொண்டாட முடியாத நிலைக்கு ஊழியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் என்ஆர் பிஜேபி கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் அமைந்தவுடன் நிலுவை சம்பளம் அளித்து மூடி கிடக்கும் அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்தும் மூன்று ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் எந்தவித பிரச்சினைக்கும் தீர்வு காணாமல் புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் ஆளுநரும் முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஒட்டுமொத்த ஆட்சி நிர்வாகமும் பொங்கல் விழாவை ஆட்டம் பாட்டங்களுடன் கொண்டாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான ஊழியர்களின் குடும்ப நிலையை அரசுக்கு உணர்த்தும் வகையில் இன்று ராஜீவ்காந்தி சிலை அருகே காலி பானையில் பொங்கல் வைத்து ஏஐடியூசி, பாப்ஸ்கோ, பாசிக் ஊழியர்கள் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
மகிளா காங்கிரஸ் சார்பாக கட்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி அவர்களின் தலைமையில் சமத்துவ பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் முன்னாள் சபாநாயகர் எம் என் ஆர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், அனைத்து மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் டைரி பரிசாக கொடுத்து மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகளை மகிழ்வித்தார். மேலும் உழவர்கரை முன்னாள் சபாநாயகர் எம் என் ஆர் பாலன் அவர்கள் நூறு மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு புடவைகள் மற்றும் பொங்கல் வைப்பதற்கான பாத்திரம் மற்றும் பொங்கல் பொருட்கள் பரிசாக கொடுத்து மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகளை மகிழ்வித்தார்.
புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் Rachana Singh, inspector Newton, sub inspector Ahalya உள்ளிட்ட அதிகாரிகள் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் ஆய்வு மேற்கொண்டார்கள்.
புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் Rachana Singh, inspector Newton, sub inspector Ahalya உள்ளிட்ட அதிகாரிகள் நேற்று மாலை வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது பெட்ரோலை வாட்டர் பாட்டில் பிடித்து அதனுடைய தரம் குறித்து சோதனை செய்தனர். இதனையடுத்து எஸ்பி ரச்சனா சிங் நிருபர்களிடம் கூறுகையில், இந்த சோதனை என்பது வழக்கமாக நடைபெறும் சோதனைதான். இதற்கு முன் காரைக்கால், மாஹி உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை செய்துள்ளோம். அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு பதினான்கு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு புதுவை மற்றும் காரைக்காலில் போடப்பட்டுள்ளது. பெட்ரோல் பங்க் மட்டுமல்லாது ஹோட்டல், பார் உள்ளிட்ட பகுதிகளிலும் சோதனை செய்து வருகின்றோம்.
பொதுமக்களுக்கு பெட்ரோல் பங்க் குறைவாக பெட்ரோல் போடுவதாக தெரிந்தால் எங்களிடம் புகார் தெரிவிக்கலாம். மேலும் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று இவ்வாறு அவர் பேசினார்.
So we, it is a routine check. We have done the same thing in Karaikal, Mahe and Yanam also. This year we have registered two cases, uh, one in Mahe and one in Pondicherry. Last year we have registered fourteen cases, and it's a routine check. It is a request to all of you and to the general public, if you are having any sort of complaint regarding the adulteration, or you are getting, uh, if you are having doubt that you are not getting the proper amount of petrol or diesel, please kindly do let us know. If the, any other complaint regarding the, uh, somebody is using the domestic cylinder at commercial places or any other complaint which comes under the Consumer Protection Act, please kindly do let us come to know so that we can take the proper action.
Kathirkamam தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பாக நடைபெற்ற பொங்கல் விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
கதிர்காமம் தொகுதியில் ஆண்டுதோறும் காங்கிரஸ் கட்சி சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்படும். அந்த வகையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் முனுசாமி என்கின்ற சுந்தர் தலைமையில் விழா நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாள், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கரும்பு மற்றும் பொங்கல் வைக்கும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் கரும்புகளை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கி துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் தொகுதி முழுவதும் அனைத்து குடும்பத்தினருக்கும் தலா இரண்டு கரும்பு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். தொகுதி மக்களுக்கு கரும்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு தொகுதி மக்களுக்கு கரும்புகளை வழங்கி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் கரும்புகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் தொகுதி செயலாளர் ராஜா, கழக நிர்வாகி ஜீவா மற்றும் தொகுதி அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
வில்லியனூரில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவேணி நகர் விரிவு குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவேணி நகர் விரிவு குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, ஓவியப் போட்டி, பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன், வாசுதேவன், பாலகுரு, ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் நிகழ்ச்சியில் தலைவர் நடராஜன், துணைத் தலைவர் முருகன், செயலாளர் செண்பகவல்லி, துணை செயலாளர் ஜெயப்பிரியா, பொருளாளர் அன்சாரி, துணை பொருளாளர் செல்வி, அமைப்பு செயலாளர்கள் கஸ்தூரி, உறுப்பினர்கள் ஜெயபிரகாஷ், லோகநாதன், சாந்தி, ஆசிரியர்கள் பாண்டிதுரை, அமித், அசோக் பட்டேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
புதுவை பிஎன்ஐஎல் போர்டில் பிசினஸ் சாப்டரின் முன்னூறாவது வார கூட்டத்தில் நடைபெற்ற பொங்கல் விழா கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றோர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு பெற்றனர்.
புதுவை பிஎன்ஐஎல் போர்டில் பிசினஸ் சாப்டரின் முன்னூறாவது வார கூட்டத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் விழா தலைவர் அன்பரசு, துணைத் தலைவர் ரகுநாதன், செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் தலைமையில் தனியார் நட்சத்திர உணவகத்தில் நடைபெற்றது. விழாவில் மண்டல துணை பிரதிநிதி வினோத் மற்றும் மண்டல நிர்வாக இயக்குநர் இளங்கோ ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பிஎன்ஐ உறுப்பினர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிஎன்ஐ உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் பொங்கல் தொகுப்பு மற்றும் கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் ஏற்பாட்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையத்தில் பேட் பகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் தொகுப்பு மற்றும் கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியானது அலுவலக பணி செயலாளர் எழில்மாறன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தங்க கதிர்வேல், முற்போக்கு மாணவர் கழகம் மாநில செயலாளர் தமிழ்வாணன், ஓவியரணி மாநில செயலாளர் சந்தோஷ், தொண்டரணி தொகுதி அமைப்பாளர் ஜான் ஆகியோர் முன்னிலையிலும் பொங்கல் தொகுப்புகளை வீடு வீடாக சென்று வழங்கினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தன்ராஜ், முகாம் செயலாளர் ஏழுமலை, வெற்றி, பாலு, பிரவீன், சிவகுமார், விஜயரங்கம், ஹரீஷ், பாலாஜி, செந்தில் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பகுதி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை கூறினர்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி பொங்கல் பண்டிகையை மாணவ மாணவிகள் மிகுந்த உற்சாகத்துடன் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
பல்வேறு பாடப்பிரிவுகளில் பயிலும் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என தனித்தனியாக பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். முன்னதாக பொங்கல் விழாவினை கல்லூரி முதல்வர், கல்லூரி இயக்குநர் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். மாணவ மாணவிகள் தங்களது கலாச்சார முறைப்படி வேஷ்டி மற்றும் புடவையில் மிகுந்த ஆரவாரத்துடன் பங்கேற்று மகிழ்ந்தனர். பொங்கல் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக கைலாய வாத்தியம் இசைக்க மாணவ மாணவிகள் உற்சாகமாக கொண்டாடினர். சுமார் இரண்டு மணி நேரம் நடந்த பொங்கல் பண்டிகை விழாவில் மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் செய்த பொங்கலை அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டது. பொங்கல் பண்டிகை விழா ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.
ஈரம் பவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் ஆகியோர் தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் செய்தியாளரை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் கூறுகையில், முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஈரம் பவுண்டேஷன் நிறுவனரும் தொழிலதிபருமான ராஜேந்திரன் தொடர்ந்து மக்களுக்கு சமூக பணிகளை செய்து வருகின்றார். மேலும் முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் ஆதரவையும் பெற்று வருகின்றார். இந்நிலையில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற அணி அகில இந்திய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த இணைப்பு விழாவில் டெல்லியிலிருந்து மூத்த தலைவர்கள் வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து அவருக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து முன்னாள் முதலமைச்சர் மற்றும் மாநில தலைவர் வைத்திலிங்கம் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழாவின் முதல் நாள் நிகழ்வாக பெற்றோர்களுக்கான கோலப்போட்டி நடத்தப்பட்டது. பெருவாரியான பெற்றோர்கள் ஆர்வமுடன் கோலப்போட்டியில் கலந்து கொண்டார்கள். பள்ளியின் தாளாளர் எழிலரசி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி பொருளாளர் பிரியா, என்எம்எஸ் கிராண்ட் வியூவின் மேலாண் இயக்குநர் விஜயலட்சுமி கிருஷ்ணராஜ், டுவெல்லைட் இன்ஃபோ சொல்யூஷனின் மேலாண் இயக்குநர் ஜீவிதா முருகன், இந்தியன் வங்கி கிளை மேலாளர் ஸ்ரீ வித்யா, சிவசலங்கை நாட்டியாலயாவின் நிறுவனர் ஸ்ரீதேவி, டாடா ஏஐஜியின் சீனியர் பிசினஸ் அசோசியேட் மணிமேகலை கலை, முதியோர் இல்ல நிர்வாகி கலைவாணி ஆகியோர் சிறந்த கோலங்களை தேர்ந்தெடுத்து பரிசுகளை வழங்கி பாராட்டினர். பொங்கல் விழாவினை முன்னிட்டு பள்ளி வளாகம் பாரம்பரிய முறையில் கரும்பு தோரணங்கள் கொண்டு வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். விழாவின் சிறப்பு நிகழ்வுகளாக உரியடித்தல் போட்டி நடத்தப்பட்டது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உரியடித்து பரிசுகளை வென்றனர். மேலும் பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மாணவ செல்வங்களுக்கு நடத்தப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக மாணவர்கள் பாரம்பரிய உடையில் வருகை தந்திருந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகள் பள்ளியின் ஆசிரியர்கள் விமல்ராஜ், தினேஷ் பாபு, கார்முகிலன் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
நாவலர் நெடுஞ்செழியன் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது.
முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பில் பொங்கல் மற்றும் புத்தாண்டு விழா புதுச்சேரி வள்ளலார் பள்ளி அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், குழந்தைகள் பங்கெடுத்தனர். சமுதாய நலக்கூடம் வாயிலில் அலங்கரிக்கப்பட்ட பந்தலின் கீழே பொங்கல் வைக்கப்பட்டது. பின்பு தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி துவங்கியது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவ நண்பர்கள் இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவ நண்பர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் மியூசிக்கல் சேர், பலூன் ஊதி வெடித்தல், லெமன் ஸ்பூன், தம்பதிகளுக்கு கேள்விக்கு என்ன பதில் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதேபோல் நண்பர்களின் குழந்தைகளுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யோகா ஆசிரியை தமிழ்ச்செல்வி அவர்களிடம் பயிற்சி பெற்ற மாணவர் விஷ்ணு அவர்களின் யோகா சாதனை நிகழ்வு நடைபெற்றது. மேலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் பங்கு பெறும் டிஜே நடனம், பாட்டு உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை நாவலர் நெடுஞ்செழியன் அரசு உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க பிரதிநிதிகள் சுவாமிநாதன், கணேஷ், ஐயாதுரை கிருஷ்ணராஜ், முருகன், மோகன், வேல்முருகன், ஹேமமாலினி, இமானுவேல், ஜேசுராஜ், சோமசுந்தரம், ரகு, வீரா, தினகர், விஜயகுமார், செல்வகுமார், இளங்கோ, அருள்ராஜ், ஜீவஜோதி உள்ளிட்டோர் ஒருங்கிணைத்திருந்தனர்.
அரசு ஊழியர்கள் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற சமூக நல்லிணக்க பொங்கல் விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
லாஸ்பேட்டை அரசு ஊழியர்கள் குடியிருப்பில் சமூக நல்லிணக்க பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஊழியர்கள் குடியிருப்போர் நலசங்கம், மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு, லாஸ்பேட்டை கலாம் ரோட்டரி குழுமம், அரசு குடியிருப்பு மகளிர் சுயசார்பு குழுக்கள் இணைந்து நடத்திய இவ்விழாவிற்கு காலப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாராட்டி பேசினார்.
இவ்விழாவில் கலைமாமணி பேராசிரியர் இளங்கோ, புதுச்சேரி மாநில திராவிட கழகத்தின் தலைவர் சிவ வீரமணி, சிறப்பு அருட்தந்தை அந்தோணிசாமி அடிகளார், ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் அமைப்பின் பொறுப்பாளர் அப்சல் பாஷா, ரோட்டரி சங்கத்தின் உதவி ஆளுநர் ஆர்டிஎன் மு புகழேந்தி, புதுச்சேரி மனித உரிமைகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் தலைமையில் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் ஆய்வு மேற்கொண்டார்கள். திண்டாடும் மக்களுக்கு உதவுவதை கொண்டாடாமல் அமைதியாக வழங்குவதுதான் புதுச்சேரி மாடல், தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் போகி பண்டிகை கொண்டாட்டம். அதிகாலை முதல் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மகிழ்ச்சி. புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா கொண்டாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏஐடியூசி சார்பில் வெறும் பானையில் பொங்கல் வைத்து ஊழியர்கள் நூதன போராட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.